நான் யதார்த்தமாக உழைச்சி சம்பாரிச்சிட்டே இருக்கேங்கிறது அது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒன்று தான். சாதாரண பாமரன் முதல் பணக்காரர்கள் வரை அவரவர் சார்ந்த உழைப்பின் மூலம் முன்னேறுவதுங்கிறது ஒரு பொதுவான கருத்து. உழைத்து கொண்டே இருக்கிறேன், இன்னும் நான் ஜெயிக்கவே இல்லைங்கிறது அது ஒரு யோகம்தான். அதுக்கு பேர் துரதிருஷ்ட யோகம் தான் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உலகத்தில் பிறந்திருக்கிற நூறு சதவீதம் பேரில் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் பணக்காரர்களாக இருக்காங்க, பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்காங்க. ஐம்பது சதவீதம் பேர் நடுநிலையில் இருக்காங்க. யதார்த்தமான வேலை, யதார்த்தமான சம்பளம், அப்படியே மாதம் மாதம் டேலி பண்ணிகிட்டே வருவாங்க. இருபத்தஞ்சு சதவீதம் பேர் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறாங்க. இது என்னுடைய சுய அனுபவ கருத்து. இந்த கீழ்நிலையில் இருக்கிறவனும் நடுநிலையில் இருக்கிறவனும் திடீர்னு பணக்காரன் ஆகணும்னா அதுக்கு விபரீத ராஜயோகம் என்று பொருள். அதுக்கு இந்த மாதிரி மார்க்கத்தில் அந்த பணம் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் ஒரு ஆண்டில் ஒரே வருஷத்தில் பல கோடிகளுக்கு ஆளாகியிருக்கிறார். ஒரே ஆண்டில், நான் ஜாதகம் சொல்லி ஒரே வருடத்தில் பல கோடிகளுக்கு ஆளாகியிருக்கிறார். பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா அவருக்கு தெரிய வந்தால் வருத்தப்படுவார். அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் என்று பொருள். ஒரே நாளில் பணக்காரனாலும் லாட்டரி டிக்கெட் விழுகணும், அதே வேலையாகவே அலையவும் கூடாது. அதே மாதிரி அந்த யோகம் நமக்கு இருக்கிறதான்னு ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து அதில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நாம் ஒரு முயற்சியை செய்யலாம். முயற்சி தான் எடுத்துக்கணும், அதே வேலையாக இருக்கக்கூடாது. இறைவன் வந்து உலகத்தில் விபரீத ராஜயோகம் வச்சுருக்காரு அப்படின்னா உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் விபரீத ராஜயோகம் நடக்கும்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா விபரீத ராஜயோகம் உள்ளே இருக்கணும், அதுக்கான திசைகள் நடக்கணும், அதுக்கான சூழ்நிலைகள் அமையணும். அது இயற்கையே செய்யும், காலமே செய்யும். ஏன்னா திட்டமிட்டே லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு பரிசு விழுகிறது இல்லை. திட்டமே இடாமல் எதிர்பாராத விதமாக கேரளாவுக்கு மூன்று நண்பர்கள் போயிருக்காங்க, மூணு பேரும் சேர்ந்து டிக்கெட் வாங்கியிருக்காங்க, ஆள் கொஞ்சம் பணம் போட்டு வாங்கியிருக்காங்க. அதுதான் தீபாவளி அப்போ நடந்த ஒரு பம்பர் டிக்கெட்டில் அந்த மூணு நபர்களுக்கும் அந்த பரிசு விழுந்ததாக வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அப்போ அவங்க திட்டமிட்டு அந்த டிக்கெட்டை வாங்கலை, சந்தர்ப்பமும் சூழ்நிலையாகவும் அங்கே போனாங்க, சாமியை கும்பிட்டாங்க, போன வேலையை முடிச்சிட்டாங்க, டிக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க, விழுந்துருச்சு. இதுக்கு பேர் தான் விபரீத ராஜயோகம்.
என்கிட்ட இப்போ சமீபத்தில் இந்த லாட்டரி டிக்கெட் பற்றி பேசும்போது நிறைய நண்பர்கள், நான் பத்து வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் சார், அஞ்சு வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் சார், ரெண்டு வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் சார். அது மனிதர்களுடைய இயலாமையில் நடக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். அது நல்ல விஷயம் நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு மாதிரியான என்ன சொல்கிறது லாட்டரி டிக்கெட் மாதிரி பல பல விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. துபாயில் ஒரு மாதிரியான லாட்டரி டிக்கெட், சிங்கப்பூரில் ஒரு மாதிரி, மலேசியாவில் ஒரு மாதிரி, ஒவ்வொரு நாடுகள்லையும் அப்புறம் ரேஸ் அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் ஏதோ நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இதிலலாம் பணம் கட்டலாம் சார், இதில் இவ்வளோ விழும் சார், இவ்வளோ விழும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இது வந்து இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டு கூட ஒரு வகையில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஏன்னா அதுவும் விபரீத ராஜ்யத்தில் ஒன்று தான் ஷேர் மார்க்கெட்டுங்கிறது. ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி பெற்றவங்க வந்து ஒரு சில நண்பர்கள் தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது எப்பாச்சும் ஒரு முறை ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பணத்தை விட்டுட்டவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களாம் அறியாமையில் ஏதோ பெரிய அளவில் நடந்துராதா, பெரிய அளவில் கிடைச்சிராதான்றது மாதிரி அந்த நுட்பங்களே தெரிஞ்சிக்காம பண தேடலுக்குள்ளே வரும்போது அதுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ முதல்ல நான் சொல்வது வந்து விபரீத ராஜயோகம் என்பது ஜாதக கட்டத்தில் இருக்க வேண்டும். அது நடைமுறை காலத்தில் அந்த திசை நடக்க வேண்டும். அந்த திசை சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஏன்னா ஆறு எட்டு கூடவன் வந்து ஆபத்தை தருகின்ற திசையும் கூட. ஆறு எட்டு பன்னெண்டு கூடவர்கள் திசை வந்து கெட்ட இடத்துல, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்துட்டா நன்மை, நாலாம் இடத்துல இருந்தால் வேறு பலன், ஐந்தாம் இடத்தில் இருந்தால் வேறு பலன், ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் வேறு பலன்ற மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் அவங்க வந்து நல்ல இடங்கள்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த மூணு இடத்தை தாண்டி வேறு எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க தீமையும் செய்வாங்க, கண்மூடித்தனமான தீமையை செய்வாங்க. அப்போ அதையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையான பரிகாரங்களை தேடிக்கொள்ள வேண்டும். பரிகாரம் என்றால் அது வந்து நான் பொய்ன்னு சொல்லுவேன், பக்தி அதுக்கு பெயர், அல்லது நாம் வந்து பாதுகாப்பாக இருந்து கொள்வது அதற்கு பேர். அப்போ விபரீத ராஜயோகம் என்ற திசை நடந்தால் விபரீத யோ ராஜயோகமும் நடக்கும், எதிர்பாராத பண யோகமும் நடக்கும்.